இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்ட பதட்டம் தணிந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. போரால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய தாக்குதலால் இருபத்தி ஆறு பேர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய முறையில் இந்திய இராணுவம் முறையாக துல்லியமாக துல்லியமாக கடந்த ஏழாம் தேதி அதிகாலை பயங்கரவாதிகளுடைய ஒன்பது முகாம்களை தாக்கி அழித்திருக்கிறது. அதில் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்திய இராணுவம் இராணுவத்தினுடைய செயல்பாடு பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது, போற்றுதலுக்குரியது. அந்த அடிப்படையில் இந்திய இராணுவத்திற்கு துணை நிற்போம் என்கிற முறையில் கடந்த பத்தாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்து தமிழக மக்கள் பங்கேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முதலமைச்சர் தலைமையில் ஏறத்தாழ நான்கு கிலோமீட்டர் தூரம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான பேரணியாக, அமைதி பேரணியாக நடத்தியது வரவேற்கத்தக்கது. அந்த முயற்சியை மேற்கொண்ட முதலமைச்சர் அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்று வருகிற பொழுது நாட்டு மக்கள் ஒருமுகமாக நிற்கிறார்கள். அது எந்த காலத்திலும், நேரு காலத்தில், இந்திரா காந்தி காலத்தில், லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில், வாஜ்பாய் காலத்தில், இன்றைக்கு மோடி காலத்தில், நாட்டிற்கு பிற நாட்டால் பிரச்சனை என்று சொன்னால் சகலவற்றையும் துறந்து அரசியல், மதம், ஜாதி அனைத்தையும் கடந்து எல்லோரும் நாங்கள் இந்தியர்கள் என்கிற முறையில் ஒருமுகமாக நிற்பது பாராட்டுக்குரியது. இப்படி மக்கள் ஒரு தேசபக்த உணர்வோடு இருப்பதை, செயல்படுவதை குறுகிய நோக்கத்தோடு அரசியல் ஆதாயம் பெறுவதற்கான முயற்சிகளை யாரும் மேற்கொள்ளக்கூடாது. அந்த முயற்சிகளை முறியடிக்கக்கூடிய முறையில்தான் இந்திய இராணுவத்திற்கு தனது ஆதரவை தெரிவிக்கக்கூடிய முறையில் கடந்த பத்தாம் தேதி அந்த மகத்தான பேரணி நடைபெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஒரு பெரும் பதட்டமான ஒரு சூழல் நிலவிய நிலையில் இரு நாடுகளுக்கிடையே போர் மூளுமோ என்கிற ஒரு அச்சம் நிலவியது. ஐக்கிய நாட்டு சபை சொன்னது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் தொடங்கி நடைபெறுமேயானால் உலகம் தாங்காது. இதை விட இதை புரிய வைப்பதற்கு ஒரு வார்த்தைகளே கிடையாது. உலகம் தாங்காது, ரெண்டு நாட்டுகளில் தான் சண்டை, ஆனால் உலகம் தாங்காது என்று ஐக்கிய நாட்டு சபை குறிப்பிட்டது. ஏனென்றால் போரை தொடங்குவது மிக எளிதானது, முடிவுக்கு கொண்டு வருவது மிக மிக கடினமானது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்து கொண்டிருக்கிற போர் ரெண்டு ஆண்டுகளை கடந்து விட்டது, மூன்றாண்டுக்கு வந்து விட்டது. ரெண்டு ஆண்டு முடிந்து மூன்றாவது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. முடிவுக்கு வர முடியவில்லை. அதே மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களின் மீது தொடு தொடுத்திருக்கிற தாக்குதல் நின்றபாடு இல்லை. ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள், வயோதிகர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆகவே உலகத்தில் வாழுகிற அனைத்து மக்களும் விரும்புவது போரற்ற உலகம்தான். அதில் எந்த நாடு அந்த நாடா இந்த நாடா என்பதல்ல. போர் தொடங்கினால் இந்தியா ஜெயிக்கும் என்று நாம் சொல்லலாம், போர் தொடங்கினால் பாகிஸ்தான் ஜெயிக்கும் என்று அவர்கள் சொல்லலாம். இப்பொழுது இருக்கிற நவீன உலகத்தில் மிக மிக நவீனமான ஆயுதங்கள் இருக்கக்கூடிய காலம் இது. மகாபாரத போரோ அல்லது ராமாயண போரோ நடக்கக்கூடிய காலம் அல்ல. எல்லா நாடுகளிலும் அணு ஆயுதம் இருக்கிறது. இந்தியாவில் நூற்றி எழுபத்தி ரெண்டு அணு ஆயுதங்கள் இருக்கிறது, பாகிஸ்தானில் நூற்றி எழுபது இருக்கிறது. சமமாக தான் இருக்கிறோம். இந்த அணு ஆயுத போராக மாறினால் மீண்டும் ஒரு மூன்றாவது உலக யுத்தத்தை சந்திக்க வேண்டி வரும். அப்படி மூன்றாவது உலக யுத்தம் என்று ஒன்று தொடங்கி நடந்தால் தொடங்கியவர்களும் இருக்க மாட்டார்கள், அந்த செய்திகளெல்லாம் சேகரித்து செய்தி வெளியிட செய்தியாளர்களும் இருக்க மாட்டார்கள், வெளியிடுவதற்கு தொலைக்காட்சியும் இருக்காது, பிரசுரிக்க பத்திரிகைகளும் இருக்காது. உலகம் பூண்டோடு அழியும். அப்புறம் திரும்ப மறுபடியும் ஒரு புது உலகம்தான் பிறக்கணும். அது எத்தனை ஆயிரம் ஆண்டு ஆகும் என்று தெரிய தெரியாது. ஆகவே போரற்ற உலகத்தைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். ஆகவே இந்த சூழலில் இந்தியா பாகிஸ்தானில் ஏற்பட்ட பதட்டம், போர் தொடங்கலை, எல்லாரும் போர் போர்னு எழுதிட்டு இருக்கிறாங்க. போர் அல்ல, அவர்கள் சின்ன சின்ன இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் பிள்ளைங்க அந்த கில்லம்ல அந்த மாதிரி வேலையை அவர்கள் பார்த்தார்கள். அதற்குரிய தக்க பதிலடியை அவ்வப்பொழுது இந்திய இராணுவம் அளித்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் அமெரிக்கா போன்ற நாடுகள் தலையிட்டு ஒரு சமரசம் ஏற்பட்டு போரை நிறுத்தி இருக்கிறார்கள். அவ்வளவுதான். இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் முடியலை. சிந்து நதி நிறுத்தப்பட்டதற்கு இன்னும் முடிவு காணலை. சிம்லா ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதுன்னா பாகிஸ்தானத்தில் இருக்குது, அது மேலே இன்னும் முடிவல்ல. இன்றைக்கு மீண்டும் பேசுகிறார்கள். நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நம்புகிறோம். வர வேண்டும் என்று உலகம் எதிர்பார்க்கிறது, நாடும் எதிர்பார்க்கிறது என்பதை தெரிவித்து கொண்டு, இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் பல்வேறு கூட்டங்கள் தொடர்ச்சியாக பிரதமர் கூட்டுகிறார். அதாவது இராணுவ தலைமை தளபதிகள் கொண்ட கூட்டம், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நிதியமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் போன்ற கூட்டம் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெறுகிறது.
அந்த கூட்டங்களெல்லாம் பிரதமர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்குகிறார். ஒரு பத்திரிகை எழுதியது, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கும் அந்த இடைப்பட்ட அந்த ஏழாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினார், சரியாகவே சாப்பிடல, பிளாஸ்கில் வெந்நீரை கொண்டா வச்சுட்டு வெந்நீரை மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தார், எப்பொழுதும் நாட்டை பற்றியே கவலையாக இருந்தார் என்றெல்லாம் ஒரு பத்திரிகையில் நேற்று பார்த்தேன் பாக்ஸ் போட்டு எழுதியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நாட்டினுடைய தலைவர் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் இரண்டு முறை ஒன்றிய அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறது. ஏன் அந்த கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்கலைன்னு தெரியல. பிரதமர் பங்கேற்று விளக்கமளிக்க வேண்டாமா? அவர்கள் என்ன செய்தார்கள், நாம் என்ன செய்திருக்கிறோம், நாம் எப்படி ஒற்றுமையாக இருந்து நமது நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று விளக்கமளிக்க வேண்டாமா? ஏன் கலந்துக்கலன்னு தெரியல. எப்பொழுதும் இறுக்கமான முகத்திலேயே இருந்தார். அந்த இறுக்கமான முகத்திலேயே வந்து இந்த கூட்டத்திலையும் கலந்து கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகள் கூட்டம், ஒரு சார்புடைய கட்சி கூட்டம் அல்ல, எல்லா கட்சிகளும் பங்கேற்கிற கூட்டம். அந்த ரெண்டு கூட்டத்தையும் பிரதமர் ஏன் தவிர்த்தார், புறக்கணித்தார் என்பது தெரியல. புறக்கணித்தது சரியல்ல. அதே மாதிரி நாடாளுமன்றத்தை கூட்டியிருக்க வேண்டும், கூட்டி அதில் விளக்கமளிக்க வேண்டும், ஒருமித்த கருத்தை உருவாக்க வேண்டும். எல்லா அரசியல் கட்சியிலும் ஒருமித்த கருத்தோடு ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக இருப்போம் என்று தெரிவித்தாலும் நமது நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மிக உயர்ந்தபட்ச அமைப்பு நாடாளுமன்றம், அதை புறக்கணிப்பது சரியல்ல. இப்பொழுதாவது நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும், கூட்டி விளக்கமளிக்க வேண்டும். இரண்டாவதாக, இரண்டு நாடுகளுக்கு இடையே அந்த ஏற்பட்ட பதட்டம் தணிந்தது, இனிமே ஒருவர் ஒருவர் தாக்கிக் கொள்வது அல்ல என்ற முடிவை அறிவிப்பது யார்? அமெரிக்க அதிபர் அறிவிக்கிறார். அமெரிக்க அதிபர் ஏன் அறிவிக்கிறார் இதை? நம்ம நாட்டு பிரதமர் அறிவிக்க வேண்டாம், பாகிஸ்தான் பிரதமர் அறிவிக்க வேண்டும். அப்படியானால் நம்ம நாட்டினுடைய இறையாண்மைக்குள் மூன்றாவது நாடு பங்கேற்பதற்கு, மூக்கை நுழைப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் அனுமதிக்கிறதா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கு ஒன்றிய அரசாங்கம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் முப்பது நாட்கள் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அதில் பல்வேறு அறிவிப்புகள், சில சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன. குறிப்பாக மார்க்சுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று பலரும் கோரினோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோரியது, மார்க்சிஸ்ட் கட்சி கோரியது. தோழர் மார்க்ஸ், ஆ மார்க்ஸ் அவர் ஒரு குழுவே அமைத்து அந்த குழுவின் மூலமாக வேண்டுகோள் கொடுத்தார். இந்த வேண்டுகோளை எல்லாம் ஏற்று மார்க்ஸ் சிலையை அமைப்பது என்றும், அதற்கான இடத்தை முதலமைச்சரே நேரடியாக சென்று கன்னிமாரா நூலகத்தின் வாயிலில் அமைப்பது என்று முடிவு செய்து அந்த பணி நடந்து கொண்டிருப்பது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. அதே மாதிரி வக்ஃப் போர்டு சட்டத்திற்கு எதிராக பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நீட் நுழைவுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆதி திராவிட மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியை காலனி என்று அழைப்பதை இனி அழைக்கக்கூடாது என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது, வரவேற்கத்தக்கது. அதே போல் அந்த கடன் கொடுத்தவர்கள், குறிப்பாக இந்த கந்துவட்டிக்காரர்கள், கடன் பெற்றவர்களை நிர்பந்திப்பது, அவமானப்படுத்துவது, அருவருக்கத்தக்க வகையில் திட்டுவது, பேசுவது, நிர்பந்திப்பதற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக கடன் பெற்றவருடைய தற்கொலை குறையும் என்று எதிர்பார்க்கலாம். அந்த சட்டம் வரவேற்புக்குரியது.
சார், இப்போ டி ராஜா வந்து அங்கே கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் சொன்ன கோரிக்கை இந்த மாதிரி அமெரிக்கா வந்து தலையிட்டு மூன்றாம் நாடு வந்து தலையிட்டு உடனடி அறிவிக்குது, ரெண்டு பிரதமர் த தலையிடலன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு சார்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஏதாவது தீர்மானம் ஏதாவது நிறைவேற்றப்படுறல ஏதாவது?
எங்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளரே சொல்லிட்டார், அதுக்கு மேலே தீர்மானம் தேவையில்லை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் சொல்லலை, பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கிறது, மார்க்சிஸ்ட், பல்வேறு அரசியல் கட்சிகள். ஏன்னா எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனையிலேயும் மூன்றாவது நாடை தலையிடுவதற்கு நமது நாடு ஒருபோதும் அனுமதித்து கிடையாது. இது ஒரு புது அனுபவம், இது ஒரு புதிய முயற்சியாக தெரிகிறது. இந்த முயற்சி நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மைக்கு நல்லதல்ல, அவ்வளோதான்.
இப்போ போர் சம்பந்தமா வந்து
பாரத
ஆ
முன்னாள் அதிமுக அமைச்சர் வந்து போர் தொடர்பாக வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ராணுவ வீரர்களுக்கு வந்து நன்றி செலுத்துறது வந்து பிரதமருக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஒரு பேட்டி. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் செல்லூர் ராஜு சொன்னதானே சொல்கிறீங்க. அவர் சொன்னதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அவர் எப்போ என்ன பேசுவார்னு யாருக்கும் தெரியாது. யாரை மதிக்கணும் யாரை இது தெரியாது. இராணுவ வீரர்களை மதிக்காமல் போற்றாமல் வேறு யாரை மதிக்கிறது? களத்தில் நின்று களமாடுகிறவர்கள் இராணுவ வீரர்கள், அவங்கள மதிக்க வேண்டாமா? அவங்கள அவங்களுடைய தியாகத்தை எல்லையில் நம்ம நம்ம இந்த போருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது எப்பொழுதுமே. ஏன்னா கடைக்கோடியில் இருக்கோம் நம்ம. இங்கே எவனும் துப்பாக்கியால் வந்து நம்மளை சுடவே முடியாது. எல்லையில் கடுமையான பனியில், வெயிலில், மழையில் குடும்பம் அனைத்தையும் மறந்து தேசபக்த உணர்வோடு தேசம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறது. அர்ஜுனனுக்கு எப்படியோ கிளிக்கினுடைய கழுத்தில் இருக்கிற அந்த ரவுண்டு மட்டும்தான் தெரிஞ்சுதோ, அதே மாதிரி நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு நமது நாடு, நமது நாட்டு மண், நமது நாட்டு மக்கள், இதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த இதுவுமே தெரியாது. இதை காட்டிலும் உயர்ந்தபட்ச தியாகம் வேறு எதுவாக இருக்க முடியும்? அந்த தியாகத்தை இழிவுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது என்பது யார் செய்தாலும் அவர்கள் என்னான்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ.
ஏன் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் மத்திய அரசு உத்தரவு இருக்கு.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது நமது மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜாதியால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள் என்று சொன்னார். அவர் தான் சொன்னார்.
இப்போ அவரே தான் சொல்கிறார் ஜாதி வாரி கணக்கு எடுக்க எடுக்க போறேன். அதாவது எது சொன்னாலும் நான் தான் சொல்லுவேன் என்கிறது மாதிரி அவருடைய அணுகுமுறை இருக்கிறது. இது ஒரு ஒரு நோக்கத்தோடு சொல்லப்பட்டிருக்குது. பீகாரில் தேர்தல் வரப்போகுது, அந்த தேர்தலை ஒட்டி சொல்லப்பட்டிருக்கிற அறிவிப்பு எது எப்படி இருந்தாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதற்குரிய காலத்தை அறிவிக்க வேண்டும். எப்போ தொடங்குறீங்க, எப்போ முடிக்கிறீங்க, அதற்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறீங்க, எந்த அறிவிப்பும் இல்லை. காலத்தையும் அறிவிக்கலை, நிதியும் ஒதுக்கலை. ஒரு பொத்தாம் பொதுவான அறிவிப்பாக இருக்கிறது. காலத்தை நிர்ணயிக்க வேண்டும், நிதியை ஒதுக்க வேண்டும். குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் அது உண்மையாக எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட அடிப்படையில் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும்.
சார், இப்போ இப்போ ஒரு இன்னும் பத்து மாதம் தான் தேர்தலுக்கு.
நன்றி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இப்போ திமுக கூட்டணியை தொடரும்னு சொல்லியிருக்கீங்க. போன வாங்கின சீட்டு வாங்கினா இப்போ எல்லாமே ஆட்சியில் பங்குன்ற மாதிரி கேட்டுருக்காங்க மற்ற கட்சிகளா. அது மாதிரி ஏதாவது உங்கள் நிலைப்பாடு இருக்குமா
அது வரலாம், தேர்தல் வரைக்கும் பேசிக்கலாம்.
தேர்தல்?
நன்றி, வணக்கம்.